ஸோ இப்போ நிறைய பேர் வந்து இந்த நெட்டி எடுக்கிறது வந்து ரொம்பவே ஆர்வம், அதாவது எப்படி சொல்கிறது, அதுக்கு அடிக்டவே ஆயிடுவாங்க. அப்படியே சும்மா இப்படி எடுத்துட்டு இருந்தாங்கன்னா திருப்பி திருப்பி எடுக்கணும் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி தோணும். அதே மாதிரி இப்போ chiropractic அப்படின்ற ஒரு ட்ரீட்மெண்ட்டுமே ரொம்பவே ஃபேமஸாக போயிட்டு இருக்கு. ஸோ அது ரெகுலராக நம்ம பண்ணலாமா?
இல்லை, அது நெட்டி எடுத்து அது வந்து ஒரு மாதிரி அவங்க வந்து அப்படி அது மாதிரி பழகிட்டாங்க, அவ்வளோதான். ஒரு அது அடிக்ட் ஆகிட்டாங்கன்னு சொல்ல மாட்டேன், பழகிட்டாங்க.
ம்.
அதனால பெரிய தவறு எதுவும் கிடையாது. அதனால் வந்து ஜாயிண்ட் லூஸ் ஆகிடும், அதனால் பின்னாடி அப்படிலாம் எதுவுமே இல்லை.
ம். ஆ.
அந்த நெட்டி எடுக்கிற என்ன அப்படின்னா, இந்த குட்டி குட்டி ஜாயிண்ட்டில் வந்து ஏர் டிஸ்பிளேஸ் ஆகும். ஏர் டிஸ்பிளேஸ் ஆகிறப்ப ஒரு கம்ஃபர்ட் இருக்க மாதிரி அவங்களுக்கு தெரியும், அவ்வளோதான்.
ம். ம்.
அதனால தவறு இல்லை. அதை வந்து நம்ம வந்து பெருசாக பேசி அது பண்ணக்கூடாது அப்படிலாம் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. கைரோப்ராக்டர்னது வேறு. கைரோப்ராக்டர் என்ன அப்படின்னா, வலி இருக்கும். இப்போ முதுகெலும்பில் வலி இருக்கும், கழுத்தில் வலி இருக்கும், லோ பேக் பெயின், அதுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த அங்கே பின்னாடி ஸ்பைனில் குட்டி குட்டி ஜாயின்ட்ஸ் நிறைய இருக்கும். அந்த ஜாயின்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் அப்படியே விலகின மாதிரி இருக்கும். அந்த அந்த டீஜெனரேஷனால் அது வந்து செட்ரைட் பண்ணுறதுக்காக பண்ணுறது தான் கைரோப்ராக்டர்.
ம். ம்.
அது வந்து சில இடங்களில் உபயோகமாக இருக்கும், சில இடங்களில் அதனால் அபாயகரமாகவும் இருக்கும். நீங்கள் இப்போ செய்தித்தாளெல்லாம் கூட படிச்சிருப்பீங்க, இவங்க போகிறாங்க இல்லையா, அந்த முடி வெட்டிக்க போகிற இடத்துல முடி வெட்டுறவங்க வந்து இது பண்ணுவாங்க, கழுத்தில் வந்து வலி இருக்குன்னு பண்ணிவிடா ரெண்டு பக்கமும் காலை திருப்பிடுவாங்க.
ம். ம். ஆமா. ஆமா.
அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அது எல்லா நேரங்களையும் ஒரே மாதிரி இருக்க போகல. சில நேரங்களில் வந்து கொஞ்சம் அதிகமாக பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கழுத்துலேயே தான் எல்லா நரம்புகளும் போகுது. ஸோ அந்த நரம்புகள் பாதிக்கப்பட்டால் கை கால் விழுந்துடும். அதெல்லாம் வந்து நிறைய இடங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால் அந்த எதுக்காக நம்ம செய்கிறோம், அதை வந்து எதை தவிர்க்கலாம், எது செய்யலாம் அப்படின்றது ஒரு நல்ல ஒரு கருத்து இருக்கணும். கருத்தோடு தான் அதை செஞ்சுக்கணும்.